විරුද්ධව සමාජ මාධ්‍ය හා WhatsApp group හරහා සමහර
எமக்கு எதிராக சமூக வலைதளங்களில் அல்லது வாட்ஸ்அப் ஊடாக சில கட்சிகள் பல விடயங்களை முன்வைப்பதால் பல முரண்பாடுகள் தோற்றம் பெறுவதாக எமக்கு புரிகிறது. இதற்காக குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. அந்த குழுவினால் குறித்த கலந்துரையாடலை வெற்றிகரமாக கையாள முடியாவிட்டால் கதவை மூடியிருக்கலாம். ஒருவருக்கொருவர் குற்றம் சாட்டுதல், சூழ்ச்சி தொடர்பில் பேசுதல் அவசியமில்லை. தொடர்ச்சியாக இந்த கலந்துரையாடல்கள் தொடர்பில் கட்சியின் நிலைப்பாட்டினை இந்த குழு வெளிப்படுத்தும் வரையில் இந்த கலந்துரையாடலில் பங்கு பெற்றப் போவதில்லை. நாங்கள் இதை நேர்மையாக செய்தோம். நாங்கள் யாருடைய அடிவரடிகளும் இல்லை.
අපි සද්භාවයකින් මේක කළේ. අපි කාගේවත් ලොල්ලෝ නෙවෙයි.
எவ்வாறாயினும் கலந்துரையாடல் குழுவிலிருந்து திஸ்ஸ அத்தநாயக்க விலகியுள்ள நிலையில் அது கலந்துரையாடல் குழுவின் ஏகோபித்த முடிவா?
உங்களது பேச்சுவார்த்தை எந்த மட்டத்தில் உள்ளது?
නෑ, අපි සාකච්ඡා කරගෙන යනවා.
நாம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம். இரண்டு கட்சிகள் இணைவதற்கான முயற்சிகளின் போது சிறு பிரச்சனைகள் வரலாம். அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு சிறு காலம் செல்லும். எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என பார்க்கலாம். என்னால் ஆரூடம் கூற முடியாது.
කේන්දර බලන්න බෑනේ, ශාස්ත්‍ර කියන්න.
ஐக்கிய தேசிய கட்சியின் நிலைப்பாடு என்ன? இதேவேளை இரு தரப்பினருக்கும் இடையே அடுத்த வாரம் மற்றுமொரு பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்படவுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள தெரிவித்தார். இதன்போது இரு தரப்பினரும் இறுதி தீர்மானத்தை எட்டுவார்கள் எனவும் அவர் கூறினார். அத்துடன் குறித்த தீர்மானத்தை கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு விரைவாக பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுப்பதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள தெரிவித்தார்.
ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஒன்றிணைவு முயற்சிகள் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி இவ்வாறு கருத்து வெளியிட்டது.
අද විපක්ෂ නායකතුමාට තමන්ගේ පක්ෂයේ සංවිධායක දිස්ත්‍රික් නායක පත් කරගන්න බැරි ප්‍රශ්නයකට මුහුණ දීලා තියෙන්නේ නේද?
எதிர்க்கட்சித் தலைவர் தனது கட்சியின் மாவட்ட தலைவர்களையினும் நியமிக்க முடியாத சிக்கலை எதிர்நோக்கியுள்ளார்.
කාර්යාල වට කරගෙන කෑ ගහන අඩුම ගානේ තමන්ගේ නායකයෝ ටික ගන්න හදන්න බැරුව කොහොමද රටේ ශක්තිමත් ආණ්ඩුවක් හදන්නේ?
இந்த அலுவலகத்தை முற்றுகையிட்டு கூச்சலிட்டனர். இருபத்தி நான்கு பேரை நியமிக்க முடியாத ஒருவர் எவ்வாறு நாட்டில் பலமிக்க ஆட்சி ஒன்றை உருவாக்குவார்?
විපක්ෂය මේ වෙලාවේ ශක්තිමත් විපක්ෂයක් හදනවා නෙවෙයි, ශක්තිමත් දූෂිත පෙරමුණක් හදනවා.
தற்போது எதிர்க்கட்சி வலுவான எதிர்க்கட்சியை உருவாக்கவில்லை, பலம் வாய்ந்த ஊழல் முன்னணியை உருவாக்குகின்றது.
ඒ දූෂිත පෙරමුණ කිසිසේත්ම ශක්තිමත් වෙන්නේ නැහැ. මේවා එකතු කරන්නත් බෑ.
அந்த ஊழல் முன்னணி எப்படியும் உருவாகப் போவதில்லை.
මේ එකතු පෙරමුණක් හදනවා. ඒ දූෂිත පෙරමුණ කිසිසේත්ම ශක්තිමත් වෙන්නේ නැහැ.
அவர்களை ஒன்றிணைக்கவும் முடியாது. அவ்வாறு இந்த ஊழல் முன்னணிகள் ஒன்றிணைந்தாலும் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலினூடாக இந்த நாட்டு மக்கள் அவர்களை தோற்கடிப்பர்.
මේවා එකතු කරන්නත් බෑ. මේ එකතු වුණත් මේ දූෂිත පෙරමුණ එක්සත් පළාත් පාලන මැතිවරණයේ මේ රටේ ජනතාව පරාජය කරන නිසක ලෙසම.